இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.
Tiruchendur Murugan கோவில் யானை மிதித்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் உதவி செய்யப்படும் என்றும், தகுதி இருந்தால் யானை மிதித்து இறந்த சிசுபாலன் மனைவிக்கு அறநிலையத்துறையில் வேலை வழங்க பரிசீலிக்கப்படும் எனவும் அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கோவிலில் 2 கோடி மதிப்பீட்டில் புதிய வெள்ளித்தேர் செய்யும் பணிக்கு உபயதாரர் பங்களிப்பின் ஒரு பகுதியாக 90 கிலோ வெள்ளிக்கட்டிகளை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திருச்செந்தூர் கோயில் யானை தாக்கி பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் உயிரிழந்துள்ள சம்பவம் துரதிருஷ்டவசமானது என கூறினார். இது தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். மாதம் ஒரு முறை கால்நடை மருத்துவர்கள் யானைகளை பரிசோதனை செய்திருப்பதாகவும், யானை மிதித்து உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் உதவி செய்யப்படும் என அவர் கூறினார்.
பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு ஒருவர் திருக்கோயிலின் சார்பிலே பணியாற்றுபவர், மற்றொருவர் அவருக்கு உதவியாக ஏற்கனவே பாகனாக இருந்தவருடைய மகன். நிச்சயமாக அந்த இரண்டு குடும்பங்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உதவுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக அந்த குடும்பத்துக்கு உதவுவோம். தகுதி இருந்தால் அதன் அடிப்படையில் இறந்து போன பாகனுடைய மனைவிக்கு கூட திருக்கோயிலில் ஏதாவது ஒரு வகையில் பணிக்குண்டான உத்தரவாதத்தையும் தருவோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்.
Ramraj Tissue Dhoti Shirts.